இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சியில் ஆகாதா?
ஆகாது.
ஆ வேற தரிச்சு தரிச்சு போட்ட மாதிரி இருக்கு.
பற்ற வைக்கிறதுக்கு அதான் சொல்லியிருந்தா கூட உங்க காட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ஓலை கீழே.
இந்த சரு போதுங்க. ஏங்க நீங்கள் வேறு இதில் பார்த்து நெருப்பட்டி இருக்குதா?
ம்
மறுபடியும் மறந்துட்டு வந்து மறுபடியும் போனீங்கன்னா கடுப்பாயிருவோம். கடுப்பாகிறார் மயிலாட் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அவ்வளோதான், இது பத்தும் காட்டையே கொளுத்திட்டு போகலாம். என்னங்கிறீங்க?
ம் ம் ரெடி ஓகே
ஆ ரெடி ஓகே. ஆனால் முருகன் சரியில்லைங்க.
ம் ஆ ஏன்?
முருகன் ஓவர் பண்ணுறாங்க. இல்லைங்க, அமெரிக்காக்காரன் கூப்பிட்டுருக்குறியா என்னமோ முடியலன்னு சொல்லி அமெரிக்காக்காரன் கூப்பிட்டுருக்குற, உடனே ஓடி போய் நல்லது பண்ணிக்கிறானுங்க.
ஆ ம் முருகனா?
ஆ இங்கிலாந்துக்காரன் கூப்பிட்டுருக்குற, பெருமாளே சிவனேன்னு கூப்பிட்டுருக்குற, அவனுக்கும் போய் செஞ்சுருக்கான்.
ஐயோ. ஆ ஆ வந்துட்டேன்.
அமெரிக்காக்காரன், இங்கிலாந்து, வெளிநாட்டுக்காரன் அத்தனை பேர்த்துக்கு கூப்பிட்ட உடனே ஓடி ஓடி நல்லது பண்ணுறான்.
ஆ
ஆனால் நம்ம நாட்டுக்காரனும் செய்ய மாட்டேங்கிறான். ஆனால் நம்ம சாமி தானே, நம்ம தான் கோயில் வச்சு எல்லாமே வணங்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம். ம்
ஆனால் இருந்தாலும் நம்ம சாமி நம்மளுக்கு செய்யாமல் அது அடுத்த நாட்டுக்காரனுக்கு போய் செய்யுது. ஆ நம்ம நாட்டில் இன்னும் செக்யூரிட்டி கடவுள் நாங்கள் சொன்னால் தான் கடவுள் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் ம்
ஆனால் போய் சொல்லலாமில்ல, ஏப்ப என்னை கேட்க வெளிநாட்டுக்காரர் நல்லது பண்ணி சொல்லல, அது சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
பார்த்துக்கோங்க, ரொம்ப கூறு கெட்டு போயிட்டாங்க.
ஆ ம்
அப்புறம் கடவுள் கேட்டால், ஆமாம் நீங்களும் என்னடா மனுஷங்க, பக்கத்து வீட்டுக்காரர் நல்ல சோறு திங்கிறதுக்கெல்லாம் அவன் சா சா நல்ல சோறு கிடைக்கூடாதுன்னெலாம் வந்து வேணும், அவன் தான்ப்பா வேணும்னுவான். வெளிநாடே போய் அங்கேயும் செட்டில் ஆகிடுவான்னு இருக்குதா?
ம் ம் ம்
ஆ நம்ம நாட்டுக்கு ஒன்றும் அருள் கிடைக்காதாட்டு இருக்குது. ஏங்க தர ம் ஒன்றும் செட் ஆகாதுட்டு இருக்குதா?
ம் சரி, தீ போட்டுக்கலாமா?
என்ன வேணாலும் போடுங்க, எனக்கு என்ன.
தீ போட்டுக்கலாம்.
தீ போடுகிறார்.
நல்லா உட்காந்துக்கோங்க, கொட்டைக்கு காமிச்சிடாதீங்க. அருணே அதை வேறு வீடியோ பேசிட்டுனே
நீ கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
தரேன், நமக்கு பணம் வரணும் தரேன்.
ஆமாம், நீ அப்புறம் இது கொட்டை கொட்டையெல்லாம் கேட்டு.
ஓ, நேற்று ஒரு படம் பார்த்தேன், அவன் பிட்டுன்னு ஒரு படம். அதில் அவன் வந்து எப்படி தெரியுமா, கடைசியில் ஒரு பொம்பளை கட்டி பிடிக்கிறான். அப்போ கீழுக்கும் ஐயோ தம்பி எந்திரிச்சிட்டான் அப்படிங்கிறான்.
ஐயோ
சீ அப்படியே ஓப்பனாக பேசுகிறாங்க. என்னங்க இப்படி நான் பார்த்து போட்டு என்னடா நம்மளையெல்லாம் இந்த இப்படியே அப்படியேங்கிறானு, இந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறானுங்களே. எனக்கும் ஒரு நிமிஷம் இதாயிருச்சு. அப்படியே சொல்கிறேன், இப்போ வேணாலும் பாருங்க, பணம் எத்தனையோ மில்லியன் பேர் வரட்டாங்க.
ஐயோ ம் ஒரே பக்கம் வச்சு வச்சிட்டீங்கன்னா நீயும் வந்து சொல்லலாம்.
ம்
அது இது ஏதாவது
ஏதாவது பேசிக்கலாம், ஏதாவது ஒரு கருத்து கருத்து
கருத்து நீ ஏற்பட்டது வேற எல்லாம் சொல்ல வேண்டாம்.
எடப்படி நம்மளுக்கு ஏதாவது ஒன்று பேச வேண்டியதான், அவ்வளோதான். ஆ நம்ம வாய் கம்முன்னு இருக்காது.
ம் ம்
அத்தனையும் உண்மை தான் வெளியே வரும். உண்மை சொன்னால் வே அத்தனை பிரச்சனை வரும். பொய் பேச தெரியாது, இதுதான் பிரச்சனை.
ஆமாம்,
பொய் பேச தெரிஞ்சால் இந்த நாட்டில் எத்தனையோ வாட்டி நானும் ஜெயிச்சிருப்பேன், நானும் பெரிய ஆளாக இருந்திருப்பேன். உண்மையை ஒன்று பேச தெரியும், அதை தவிர ஒன்றும் தெரியாதனால
இது வந்து கோழி சு இப்போ சுத்தமானது எடுத்துக்கிட்டீங்களா,
என்னங்க.
நீ கட் பண்ணி இடையில இடையில வைக்கணும். இப்போ கோழி சுத்தம் பண்ணு, இன்னும் சுத்தம் பண்ணல ஒன்றாச்சு பார்த்தியா?
ஆ ஆ.
அது சுத்தம் பண்ணு பிற்பாடு தீ பற்ற வைக்கிறது.